Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் ஆறாவது பாடலை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். திணியான மனோசிலை மீது உனது தாள் அணியார் அரவிந்தம் அரும்புமதோ, மணியா என வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோக தயாபரனே என்று அழகாக பாடலை தந்துள்ளார். தொடர்ந்து நாம் இப்பாடலின் ஒவ்வொரு பதத்திற்கும் பொருளை சிந்திப்போம். பணி யா என, எனக்கு நீ இடும் கட்டளைகள் எவையோ என்று வினவி வள்ளி பதம் பணியும் வள்ளியம்மையின் பாதத்தை வணங்குகின்ற தனியா குறைவு இல்லாத அதிமோக மிகுந்த காதல் கொண்டுள்ள தயாபரனே மிகுந்த கருணை கடவுளே, திணி ஆன மனோசிலை மீது மிகவும் கடினமான மனமாகிய கல்லின் மீது உனதாள் உமது திருவடியாகிய அணி ஆர் அரவிந்தம் அது அரும்புவதோ, அழகு நிறைந்த தாமரை மலருமோ என்பதாக அமைந்துள்ளது. எனக்கு வேலை என்ன என்று கேட்டு வள்ளியம்மையின் திருவடியை வணங்குகின்ற குறைதல் இல்லாத மிகுந்த அன்புடைய கருணை கடவுளே, கடினமான என் மனமாகிய கல்லின் மீது உமது பாதமாகிய அழகு நிறைந்த தாமரை மலர் மலருமோ என்று வினவுகிறார். தொடர்ந்து இப்பாடலின் விரிவான பொருளை சிந்திப்போம். முதலில் வரும் சொற்றொடர் திணியான மனோசிலை என்பதாகும். மனம் இறைவனை நினைந்து உருகுதல் வேண்டும். அங்ஙனம் உருகாது கெட்டியான கல்லை போல் இருக்கின்றது. மனம் சிலை என்ற சொற்கள் மனோசிலை என்று இங்கே வந்துள்ளது. தொடரும் சொற்றொடர் உனதாள் அணியார் அரவிந்தம் அரும்புமதோ. அணி ஆர் என்றால் அழகு நிறைதல் என்று பொருள். மனம் கல்லை போல் கடினமாக இருப்பதால் அது உருகுவதில்லை. அம்மனம் இறைவனை நினைந்து உருகி மென்மையடையுமானால் மென்மையான மனத்தில் முருகன் பாதத்தாமரை மலரும். தாமரைக்கு பங்கஜம் என்று ஒரு பெயருண்டு. பங்கம் என்றால் சேறு, ஜம் என்றால் தோன்றுவது. சேற்றில் தோன்றுவதால் தாமரை பங்கஜம் எனப்பட்டது. சேற்றில் மலரும் தாமரை கல்லின் மீது மலராது.
இறைவனை நினைந்து நினைந்து உருகும் அடியாருடைய உள்ளத்தில் இறைவன் புகுந்து உறைவான் என்கிறார் அப்பரடிகள். நெக்கு நெக்கு நினைபவர் நெஞ்சுள்ளே புக்கு நிற்கும் பொன்னார் சடை புண்ணியன் என்று அப்பரடிகள் கூறுகிறார். தொடரும் சொற்றொடர் பணியா என வள்ளி பதம் பணியும். பணியா என நான் உனக்கு செய்யும் ஏவல் என்ன என்று வள்ளியிடம் வடிவேல் பெருமான் வினாவி அவரை ஆட்கொள்ளும் பெரும் கருணையினால் வணங்கினார். நீ செய்ய வந்த வேலை என்ன என்று கேட்டு அருளினார் எனவும் பொருள்படும். வள்ளியம்மை முருகனுடைய அருளுக்காக அரும்பெரும் தவம் செய்தார். ஆதலினால் அவரை இரந்தும் பணிந்தும் ஆட்கொண்டு அருளினார். தெய்வ குரப்பெண் குறிப்பறிந்து அருகணைந்து உன் குற்றேவல் செய்ய கடைக்கண் பணிக்கெனக் குறையிறத்து நின்றவன் என்று குமரகுருபரரும் கூறுகிறார். அன்பு செய்வார்க்கு இறைவன் ஏவல் புரிவான். இது அவனுடைய அளப்பரும் கருணை. சுந்தரர்க்கு இறைவன் இறைவில் தூது சென்று அருள் செய்தான். நின் ஆர்வலர் தொழுதகை அமைதியின் அமர்ந்தோயும் நீயே, அவரவர் ஏவலாளனும் நீயே என்று பரிபாடல் கூறுகிறது. கூம்பித் தொழுவார்த்தம் குற்றேவலை குறிகொண்டிருக்கும் குழகா போற்றி என்று அப்பர் சுவாமிகளும் பாடுகிறார். வனசரி பதயுக கஞ்சம் வணங்கும் பாக்ய கதம்பன் என்று திருவகுப்பு கூறுகிறது. இறைவன் வள்ளியை பணிந்தது அளவற்ற கருணையினால் நிகழ்ந்தது என்பதை குறிக்கும் பொருட்டு தயாபரனே என்றார். வள்ளி மணவாளா, உன் பாதமலர் என் மனத்தில் மலர அருள் செய் என்பது இப்பாடலின் ஆழ்ந்த பொருளாகும். நாளைய நிகழ்வில் நாம் கந்தர் அனுபூதியின் 7வது பாடலையும் அதற்கான பொருளையும் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 6வது பாடலையும் அதற்கான விரிவான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar YouTube சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.